ரகு, எப்ப வரப்போறீங்க? நீங்க வர்ற மாதிரி எனக்கு தெரியல. 2 நாளில் வருவேன் என்று சொல்லி 2 மாதம் ஆயிடுச்சு. வர மாதிரி தெரியல. இனிமேல் உங்களை நம்புறது வேஸ்ட். எனக்கு உங்க மேல நம்பிக்கை இல்லை உங்களுக்கு. இனிமே வந்தா கூட பேசவே கூடாது. அவர் இஷ்டம் போலவே இருக்கட்டும். மாயா கூப்பிட்டா திரும்பி கூட பார்க்க கூட. இனிமே ரகு நினைப்பே வரக்கூடாது நம்ம மனசுல. உங்க மேல உள்ள நம்பிக்கை எனக்கு போச்சு. இனிமேல் நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேனா? இப்படி நான் உட்காந்து தனியா பைத்தியக்காரி மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்க, இது எனக்கு தேவையா? அவரை நான் நம்பினதுக்கு கரெக்டான பாடம் கத்து கொடுத்துட்டார். இப்பவே அவரை பற்றி தெரிந்து கொண்டே நல்லத.
ஹாய், புள்ள இங்கே தான் உட்காந்து கிடக்கா. நான் வீடு முழுக்க தேடிட்டு வர்றேன், காணு காணுண்டு. ஏ, இங்கே வந்து கண்டங்கரையில் உட்காந்து என்னடி செய்கிற? ஏ மாயா, நான் சொல்றது உன் காதுல விழுதா விழுலையா? காது கேட்கலையா? திரும்பவும் ரகு நினப்பாடி உனக்கு? ரகுவை நினைச்சே வீணா போறாவ. ரொம்ப நீ வீணா போயிட்டடி, ரொம்ப வீணா போயிட்ட. அவரை நினைச்சு ஏன் தான் அப்படி பைத்தியமா இருக்குதே தெரியல. நானும் தான் ஒரு நேரத்துல வினோத்தை லவ் பண்ணேன். அவர் அப்படி போட்டாரு, நானும் விட்டுட்டேன். நானும் அப்படியே பைத்தியம் மாதிரி, உன்னை பைத்தியக்காரி மாதிரி தனியா வந்து உக்காந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு இப்படி உக்காந்துருக்கேன் சோகமா. ஏன்டி இப்படி இருக்க மாயா? ஐயய்யே, ரொம்ப வீணா போயிட்டாளவ. இவ்வளவு நாளா பைத்தியக்காரியா தாண்டி இருந்தேன். ஒண்ணுமே இருக்க மாட்டேன். இன்னுமே அவரை மறந்துட்டேன்டி நான். ஒண்ணுமே அவரை நினைக்கவே மாட்டேன். மறந்துட்டியா நீனா? உன் வாய் தான் சொல்லுது அவரை மறந்துட்டேன்டு. ஆ, உன் மனசார சொல்ற மாதிரி தெரியலையே. உன் மனசுல இருந்து வரலையே வார்த்தை. உன் உதடு மட்டும் தாண்டி அசைவு கொடுக்குது. எனக்கு நல்லா தெரியும்டி, நீ அவரை மறக்கவே இல்லை. அவரை மனசுல நினச்சிக்கிட்டு தான் இருக்கிற. என்கிட்ட பொய் சொல்ற. ஆ, உன் முகத்தை பார்த்தாலே தெரியுதே. மறந்துட்டான் அவன், மறந்துட்டேன். பேச்சோட பாரு. அதுக்குன்னு இவ்வளோ பைத்தியமா இருக்க கூடாதுமா. அவர் மேல ரொம்ப பைத்தியமா இருக்கிற. வந்தா வார்த்தை வராட்டி போட்டமே. நீ இப்படி பைத்தியமா இருக்கிறதுனால தான் அவருக்கு திமிரு வச்சு போய் கிடக்கு. அதனால தான் உன்னை ஏமாத்திட்டு போயிட்டாரு. நீ அப்படி பைத்தியமா இருந்து அலையிற. உனக்கு ஒரு மாப்பிள்ளையா கிடைக்க மாட்டான்?
ஏய் முருகா, டீ சூப்பராக தான் போட்டிருக்க. நல்லா தாண்டா இருக்கு டீ.
ஓ, அப்படியாண்ணே? டீ நல்லா இருக்காண்ணே?
டீ நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குப்பா, சூப்பராக இருக்கு.
நான் வர நல்லா இருக்குமா நல்லா இல்லையேன்னு நினச்சேண்ணே. ஹாய், முருகன் டீ கடை திறந்துட்டானா? பாரு, ஒரு வார்த்தை சொன்னவரே இல்லையடா. அண்ணா, 2 நாளைக்கு முன்னாடி தானே திறந்தா. யாரையும் கூப்பிடலண்ணே. சும்மா நானே பாலை கச்சி கடையை திறந்தாச்சுண்ணே.
வாங்க அண்ணா, உட்காருங்க அண்ணா வந்து. முருகா, காசுலாம் கொடுக்க வேணாம், டீக்கு ஃப்ரீயாகவே குடிச்சிட்டு போகலாம். அதுக்கு என்னண்ணே, குடிங்க அண்ணா. காசு என்னண்ணா காசு, மனுஷர் தான் வேணும். <laughs> பாருப்பா. ஏ
ஏன்ப்பா நீ வேற ஒரு ஆள். அவனே பணம் இல்லாமல் ஒரு ஒரு வியாபாரமாக பண்ணி பார்க்குறான். வயல் வேலை பார்த்தான், கொத்து வெட்டுற வேலை பார்த்தான், மரம் வெட்டுற வேலை பார்த்தான், எல்லா வேலையும் பார்ப்பான். முருகனுக்கு ஒரு வேலை தெரிஞ்சு தெரியாமல் இல்லை. ஒரு ஒரு காய்கறி விற்றான். இப்போ டீ கடை வச்சிருக்கான். இந்த டீ கடை எத்தனை நாளைக்குடா முருகா?
இல்லைண்ணா, ஒன்றுமே எந்த வேலைக்கும் போகிற மாதிரி இல்லை. இந்த டீ கடையை வச்சுக்கிட்டு பொழப்ப ஓட்டுவோன்னு பார்க்குறேண்ணா. சரி சரி, ஓட்டு ஓட்டு.
முருகா கோச்சுக்காதடா, சும்மா சொன்னேன்டா. ஒரு ஒரு வேலையாக பார்க்குறியேன்னு சொன்னேன்.
நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தானே. நானும் ஒரு வேலையாக தான் பார்த்துட்டு இருக்கேன். என்னென்ன செய்கிறது, பணம் வேணும்லண்ணே. ஓய், ஏன்ப்பா அவனை போய் இப்படி பேசுகிற? நீ வேற. அவன் வீட்டில் எவ்வளோ டிக்கெட் இருக்காங்க, அத்தனை டிக்கெட்டுக்கு அவன் சம்பாதிச்சு போட வேணாமா முருகன்? யார் சாப்பாடு கொடுப்பா? அவ்வளோ பேருக்கும் ஒரு கிராமத்தையே வச்சு உருவாக்கி வச்சிருக்கான் வீட்டு உள்ள. அத்தனை பேருக்கு அவன் தானே சாப்பாடு போடணும். அவன் என்ன செய்வான்? ஒரு ஒரு வேலையாக பார்க்குறான், அந்த வேலை பார்க்குறான், அந்த வேலை பார்க்குறான். ஒரு வேலையிலையும் முன்னேற மாதிரி தெரியல. ஒரு கிராமத்தையே வச்சிருந்தா எப்பட்றா முன்னேற முடியும் முருகா?
ஆமாப்பா, நீ சொல்கிறத கரெக்டு தான். ஏன்டா முருகா, எல்லாரையும் ஊருக்கு போக சொன்னேனடா, இப்படி வச்சிருக்க. இப்போ அக்காவோட குடும்பம் வர வந்திருக்கு பேருக்கு, அதையும் சேர்த்து வச்சிருக்க. இல்லை எவ்வளோ நாளைக்கு தான் அப்படியே இருக்கங்க? நீ உழைச்சி போடுற, சம்பாரிச்சு போடுறேன், எல்லாம் திண்டுக்கிட்டு உட்காந்துருக்கு. எப்போ தான் வீட்டை காலி பண்ண போகுது?
இல்லைண்ணே, பட்டு மாசமாக இருக்கான்ட்டு எல்லாம் இருக்குது அண்ணா. அவள் குழந்த பிறந்துருச்சுன்னா எல்லாம் ஊருக்கு போயிடுங்கண்ணா.
எப்போ குழந்தை பிறக்கிறது, எப்போ ஊருக்கு போகிறது? அதுக்குள்ளே நீ போண்டி ஆண்டி ஆகிடுவா பேருக்கு.
அப்படின்னா சொல்லுங்கண்ணா. ஏதோ இப்ப ஆண்டி ஆகாம தெருவுக்கு தெரு பிச்சை எடுக்காம இருந்தா சரி. என்னண்ணா இப்படிலாம் பேசுறீங்க? இப்படிலாம் சொல்லாதீங்க அண்ணா. நல்ல வார்த்தையாக சொல்லுங்க அண்ணா. நான் முன்ன இருந்து சம்பாதிச்சுன்னு சொல்லுங்க அண்ணா.
ஏன்ப்பா இப்படிலாம் சொல்கிற? நல்ல வார்த்தையா சொல்லுப்பா, மனசு கஷ்டப்பட போகுது.
முருகா, இந்த கடை வச்சு நீ ஓண்டு பெரிய ஆளாக வருவியடா. போதமாடா உனக்கு நல்ல வார்த்தை நான் சொன்னது? சும்மா விளாட்டுக்கு முத சொன்னேன்டா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ பெரிய ஆளாக வருவ, பெரிய ஆளாக வருவ. என் கையை மேலே தூக்கி இருக்கேன் பாரு, பெரிய ஆளாக வருவ, பெரிய ஆளாவா, பெரிய ஆளாக வந்து பெரிய வசதி படைச்சவனா இருப்ப. போதமாடா வாழ்த்துனது?
போதண்ணா வாழ்த்துனது. உங்களுக்கு டீ வேணுமா காப்பி வேணுமாண்ணே?
டீ நல்லா இருக்குமா காப்பி நல்லா இருக்குமா? என்னண்ணே இப்படிலாம் சொல்றீங்க? ரெண்டுமே நல்லா தானே இருக்கும். அண்ணா, நீங்கள் என்ன குடிக்கிறீங்க?
டீ தான் குடிக்கிற? சூப்பராக இருக்கு பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் குறை இல்லை, சூப்பராக போட்டிருக்கான் முருகன். டீ இன்னைக்கு சூப்பராக போட்டிருக்கான், டீயே வாங்கி குடி, சூப்பராக இருக்கு.
முருகன், அப்போ எனக்கு டீயே கொடு. சரிண்ணே, ஒரு 5 நிமிஷம் இருங்க அண்ணே. சரி சரி, 5 நிமிஷம் இருக்கும். நீ ஏன் பேப்பர்லாம் வாங்கலையா கடைக்கு? பேப்பர்லாம் வாங்கி போடு. அப்போ தான் 4 பேர் உட்காந்து பேப்பர் படிக்கன்ட்டு வருவாங்க. பேப்பரும் படிச்சுக்கிட்டு உன் கடையில் டீ காப்பின்னு வாங்கி குடிப்பாங்க. அதில் கொஞ்சம் வியாபாரம் உடம்புல.
ஆமாடா முருகன், கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு. ஆ, பேப்பர் வாங்கி போட்டால் அந்த பேப்பர் ஓசியில் படிக்கிறேன்ட்டு எல்லாம் வருவாங்க. எல்லாம் வந்து அந்த பேப்பரை படிக்கிற மாதிரி படிச்சுக்கிட்டு உன்கிட்ட டீயை காப்பியை சொல்லி குடிப்பாங்க. அது டீ காப்பிக்கு காசு போகும்ல, காசு வரும்ல உனக்கு டீ காப்பிக்கு.
டீ காப்பிக்கு காசு வரேன்னா, ஆனால் பேப்பருக்கு காசு வராதுல்ல.
<laughs> முருகா முருகா, அது எப்படா வரும்? பேப்பரை நீ தான் காசு கொடுத்து வாங்கி போடுன்னு. அந்த பேப்பர் படிக்கிற பக்க சாக்கில் தானே உன் கடையில் வந்து டீயும் காப்பியும் குடிப்பாங்க. டீயும் காப்பியை வியாபாரம் பண்ண பத்தாது, பேப்பருக்கு வர நீ காசு கேட்குற. அதெல்லாம் காசு கேட்டானா யாரும் உன் கடையில் டீயும் குடிக்காதோ காப்பியும் குடிக்காதோ, அதை நினச்சிக்கோ.
சரி சரிண்ணே, பேப்பர் வாங்கி போடுறேண்ணே. முருகா, பேப்பர் வாங்கும்போது எனக்கு 2 புக்கு வாங்கி போடு. குமுதமும் குங்குமம்ட்டு சினிமா கதையெல்லாம் படிக்கிறதுக்கு. அதெல்லாம் கொஞ்சம் நான் படிப்பேன் என்ன? சரி, வாங்கி போடுறேண்ணே. எப்படிண்ணா நான் சொல்கிறது?
கரெக்டு கரெக்டு தான். நீ நான் சினிமா கதையெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு எந்த தேட்டரில் எந்த படம் ஓடுது எல்லாம் போய் பார்க்கலாம்ல நீனும். ஆ, நீனும் சரியான ஆள் தான்ப்பா.
ஆத்தா, குச்சி ஏற்றுறியா?
ஏண்டா பார்த்தா எப்படி தெரியுது? எப்படா தெரியுது?
இல்ல, குச்சி ஏற்றுறியான்னு கேட்டா.
காரணம் இல்லாமல் கேட்க மாட்டியே என்ன? ஆமா, ஏன் நிமிந்து நிற்காம இப்படி நிற்கிற? வளைஞ்சுக்கிட்டு என்னடா ஆச்சு?
ஆத்தா, 2 நாளா ஒரே சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு ஆத்தா, சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு. அதுதான் வைத்தியத்தை போலாமன்னு இருக்கேன்.
இப்போ நேராக தானே நிற்கிறேன்?
நேரா நிக்கிறேன். ஆ, எனக்கு ஒன்றும் அப்படி தெரியலையே. நான் சாஞ்சிக்கிட்டு நிக்கிற மாதிரி தெரியுது. உனக்கு தெரியல?
ஏன் தெரியல? நல்லா தெரியுது, நேராக தான் நிற்கிறேன். சுளுக்கு பிடிச்சிக்கிச்சுங்கிற.
அத்தா உன் கண்ணு சரியில்லை, வயசாயிடுச்சுல, கண்ணு சரியில்லை. ஒரு நல்ல கண் டாக்டரை பார்த்து உன்னை கொண்டு காட்டணும். கண்ணை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் தாத்தா, டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
ஏன்டா என் கண்ணு நல்லா தானே தெரியுது?
நல்லா தெரிஞ்சா நான் நிக்கிறேன், நல்லா நிக்கிறேன்னு சொல்ல மாட்டியே. நான் வளைஞ்சுக்கிட்டு தானே நிக்கிறேன்.
என்ன அது வளைஞ்சுக்கிட்டு நிற்கிறியா? ஏன்டா நல்லா தான் நிற்கிற, என் கண்ணுக்கு நல்லா தெரியுதே, நல்லா தான் நீ நிற்கிற.
அத்தா எனக்கு பயமா இருக்கு அத்தா. உன் கண்ணு சரியில்லை அத்தா, கண்ணு சரியில்லை, கண்ணு சரியில்லை அத்தா. கண்ணு டாக்டர் உடனே காட்டியாகணும் அத்தா.
என்ன இப்படி சொல்றான்? கண்ணு நல்லா தானே தெரியுது.
என்ன நல்லா தெரியுதா அத்தா? உனக்கு நல்லா தெரியுதா என்ன?
லூசு பிடிச்ச பயல, நல்லா எனக்கு கண்ணு தெரியுது. வந்தேன்னா அந்த அருவா எடுத்து ஒரே வெட்டா வெட்டி போட வெட்டி. வளைச்சுக்கிட்டு நிற்கிறானா நிமிந்துக்கிட்டு நிற்கிறானா? நல்லா தான் நிற்கிற நீனு.
ஐயோ ஆத்தாக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, கண்ணே சரி தெரியல. வளைச்சுக்கிட்டு நான் நிக்கிறேன், நேரா நிக்கிறேன், நேரா நிக்கிறேன்னு சொல்லுது ஆத்தா.
சரி வளைச்சுக்கிட்டு தான் நிற்கிறேன், நேராக தான் நிற்கிறேன். என்ன சரி சொல்லு, சட்டை புட்டுன்னு சொல்லிட்டு இடத்த காலி பண்ணுடா.
ஆத்தா ஒரு 200 ரூபா பணம் கிடைக்குமா?
அதான் நான் பார்த்தேன், கண்ணு சரியில்லை காது சரியில்லைன்னு நீ சொல்லும் போதே நான் நினச்சேன் எதுக்காவது ஆட்டையை போடுவான்ட்டு. எதுக்குடா உனக்கு 200 ரூபா?
ஆத்தா இடுப்பு வளைஞ்சிட்டு நிக்குதுல்ல, அது வைத்தியத்தை போய் காட்டிட்டு வரேன் ஆத்தா. 200 ரூபா பணம் வேணும் ஆத்தா.
இதே என் கோவத்தை காப்பாத, கையில் அருவா வச்சிருக்கேன், திரும்பி பார்க்காம ஓடிப்போ ஓடிப்போடா.
என்ன அது ஆத்தா இன்னைக்கு பணம் கொடுக்காது போயிருக்கு நம்மளுக்கு. இன்னும் என்ன சொல்லி வாங்குறது? பொய் சொல்லி முதல் கேட்டான், கண்ணு தெரியலன்றா தெரியுதுங்குது. நம்ம வளைஞ்சா மாதிரி நின்று காட்டணும், அது நேராக தான் இருக்கிறேங்குது. என்ன சொல்லி பணம் வாங்குறது?
நீ எதுவும் சொல்லி என்கிட்ட பணம் வாங்க வேணாம், என்கிட்ட பணமும் இல்லை ஒன்றும் இல்லை. நானே இந்த குச்சியை பொறுக்கிக்கிட்டு வந்து வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு கடந்து உனக்கு ஆக்கி போடுறேன். திமுறா வச்சு கிடக்கு திமுரு.
ஆத்தா காதுல வந்துருச்சு. இப்ப பொறுமையா பேசணும். அது எப்படி ஆத்தா காதுல வந்துச்சு?
ஆத்தா காது கிளியரா தான் இருக்கு, நல்லா காது கேக்குது. மிஷின் எல்லாம் வைக்க வேணாம் போல இருக்கு. நல்லா காது கேக்குதுப்பா. இவ்வளவு வயசாகியும் நல்லா காது கேக்குது, கண்ணு கேக்குது. கண்ணும் நல்லா தெரியுது, காதும் கேக்குது.
அங்க என்னடா முணங்குதல?
ஒண்ணும் இல்ல அத்தா, ஒண்ணும் இல்ல. அப்பா எனக்கு 200 ரூபா பணம் கொடுக்க மாட்டேன்.
ஒரு ரூபா காசு வர கொடுக்க மாட்டேன், போடா.